அருள்மிகு அயவந்தீஸ்வரர் திருக்கோவில், சியாத்தமங்கை. மூலவர் அயவந்தீஸ்வரர் பிரம்மபுரீஸ்வரர். தாயார் உபய புஷ்ப விலோசனி இருமலர் கண்ணம்மை. தலவிருச்சம் கொன்றை. தீர்த்தம் கோயிலின் முன் உள்ள தீர்த்தக்குளம். இக்குளத்தில் மேற்பாதி சந்திர தீர்த்தம் என்றும் கீழ்ப்பாதி சூரிய தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. புராண பெயர் திருசாத்தமங்கை. ஊர் சியாத்தமங்கை. மாவட்டம் நாகப்பட்டினம். மூலவர் அயவந்தீஸ்வரர் சுயம்புலிங்கமாக மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இத்தல அம்மன் இருமலர் கண்ணம்மையின் நெற்றியில் சிவனைப் போல நெற்றிக்கண் இருப்பது சிறப்பு. அர்த்தநாரீஸ்வர திருமேனி ரிஷபத்தின் தலைமீது ஒரு கை வைத்திருக்கும் அமைப்பில் இருப்பது சிறப்பம்சமாகும். திருநீலநக்க நாயனார் அவதார தலம். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 144வது தேவார தலமாகும். ஆவணி மூலவிழா, சிவராத்திரி, ஐப்பசி அன்னபிஷேகம், மார்கழி திருவாதிரை போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. மேற்கு நோக்கிய திருக்கோயில். சுவாமி அம்பாள் சன்னதிகள் தனித்தனி வாயில்களுடனும் கோபுரங்களுடனும் மேற்கு நோக்கி உள்ளன. உயர்ந்த சுற்று மதிலுடைய பெரிய கோயில். சுவாமி ராஜகோபுரம் 5 நிலைகளுடையது. விசாலமான உள் இடம். வெளிச்சுற்றில் வலம் வரும்போது சந்திரன், சனி பகவான் காகத்தின் மீது ஒரு காலூன்றிய அமைப்பில் உள்ளார். சப்த மாதாக்கள், பைரவர், நவகிரகங்கள், மாலிங்கம், விஸ்வநாதர், விஷாலாட்சி, விநாயகர் முதலிய சன்னதிகள் உள்ளன. உள்வாயிலை கடந்து முன்மண்டபம் அடைந்து வலம் வரும்போது வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர், மகாலட்சுமி நால்வர் சன்னதிகள் உள்ளன. அடுத்து திருநீலநக்க நாயனார், அவருடைய மனைவி ஆகியோரின் உருவங்கள் உள்ளன. நாயனாரின் மனைவியின் பெயர் மங்கையர்க்கரசி என்று இங்கு வழக்கில் சொல்லப்படுகிறது. திருமணத்தடை நீங்க, கல்வியில் சிறந்து விளங்க, செல்வம் பெருக இத்தலத்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். திருநீலநக்க நாயனார் அவதரித்ததும் திருத்தொண்டு புரிந்ததும் இத்தலமேயாகும். நீலநக்கரையும் அவரது மனைவியையும் சேர்த்து வைத்த இறைவன் இந்நாளிலும் மன வேற்றுமை காரணமாக பிரிந்து வாழும் தம்பதியரை சேர்த்து வைக்கும் பெருமானாக திகழ்கிறார். பிரிந்து வாழும் கணவன் மனைவி இருவரும் தனியாகவோ அல்லது சேர்ந்தோ வந்து இத்தல இறைவனை மனமுருகி வழிபட நல்லதே நடக்கும். நன்னிலம் திருப்புகலூர் திருமருகல் நாகூர் சாலையில் இத்தலம் அமைந்திருக்கிறது. திருமருகல் தாண்டியவுடன் நாகூர் செல்லும் சாலையில் 1 கிலோமீட்டர் சென்றவுடன் கோயில் சியாத்தமங்கை என்று வழிகாட்டி கல் உள்ளது. அங்கிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. திருப்புகலூரில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நாகப்பட்டினம் நாகூர் கும்பகோணம் சாலையில் நாகப்பட்டினத்துக்கும் சன்னாநல்லூருக்கும் நடுவே அமைந்துள்ளது சியாத்தமங்கை. பிரதான சாலையில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவு பயணித்து ஸ்ரீ அயவந்தீஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். நாகப்பட்டினத்தில் இருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அருள்மிகு அயவந்தீஸ்வரர் கோவில், சியாத்தமங்கை.
முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.